அறந்தாங்கி அரசு பாலிடெக்னிக் கல்லூரி முதல்வருக்கு நாளை நல்லாசான் விருது வழங்கப்பட உள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் மொத்தமுள்ள 20 வகுப்பறைகளும் அரசு மற்றும் முன்னாள் மாணவர்களின் முயற்சியால் ஏசி வசதியுடன் கூடிய ஸ்மார்ட் வகுப்பறைகளாக மாற்றப்பட்டுள்ளன. இதனால் நிகழாண்டு 5 பாடப்பிரிவுகளிலும் மாணவ மாணவிகளின் சேர்க்கை கடந்த ஆண்டுகளை விட 2 மடங்காக உயர்ந்துள்ளது. மேலும் கல்லூரி வளாகத்தில் பழத்தோட்டம், பூந்தோட்டம், காய்கறி தோட்டம் அமைக்கப்பட்டு ஏராளமான மரக்கன்றுகள் நடப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றன. அனைவருக்கும் வேலை வாய்ப்பு அளிக்கவும் தொழில் முனைவோர்களாக மாற்றவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதையடுத்து அரசு பாலிடெக்னிக் கல்லூரிகளில் சிறந்த கல்லூரியாக மேம்படுத்தியதற்காகவும் மாணவர் சேர்க்கையை உயர்த்தியதற்காகவும் கல்லூரி முதல்வர் எஸ். குமாரை பாராட்டி சென்னையில் நாளை அக்டோபர் 6ஆம் தேதி தமிழக அரசு சார்பில் நல்லாசான் விருது வழங்கப்பட உள்ளது. இந்த விருதினை மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் வழங்கவுள்ளார். இதற்கான அறிவிப்பை அரசு தொழில்நுட்ப கல்வி இயக்கக ஆணையர் வெளியிட்டுள்ளார்.